அண்ணா வணக்கம்ண்ணா. நீங்கள் முதலமைச்சர் ஆனா போடுற முதல் கையெழுத்து என்னவாண்ணா இருக்கும்?
ஆனா இல்ல, ஆகிறோம், போடுறோம். ஆனா ஆனா ஊழல் தம்பி வந்தால் கிடையாது, வாரம் செய்யறோம். நம்ம இப்படி வாரம் செய்யறோம். ஏன்னு காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள், காலத்தை உருவாக்கிய பாட்டனின் தாத்தனின் பிள்ளைகள். டேய், சுதந்திரம் வரல, சுதந்திரம் வரலடா, எப்ப வரும்னு தெரியல. சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி செத்து போயிட்டான். 47ல சுதந்திரம், 21ல செத்து போயிட்டான். ஆனா அதுக்கு முன்னாடியே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது ஆச்சு, ஆடுவோமே பல்லு பாடுவோமே. சுதந்திரமே அடையல. காலத்தை அடையும்டா, வரம்டா, செய்யறம்டா. அதுதான் நமக்கு ஒரு தாத்தா இருந்தாரு, தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்னு. அவரை நீ பார்த்திருக்க மாட்டா, நானே பார்த்ததில்ல, படிச்சிருக்கணும், படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, படி சொல்றாரு. பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக கூறு போட்டு விற்பார்கள். அப்ப பேசும்போது எப்படி இருந்திருக்கும்? ஏதோ பேசிட்டு போய் ஏதோ இதெல்லாம் நடக்குமான்னு. காலத்தை கணித்த அந்த காலத்தை உருவாக்கிய காலம்.